ஆறாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ல பாருங்க, ஃபுல் பிரைட் பார்க்கறதுக்கு நல்ல ஃபுல் பிரைட், நல்ல விசிபிலிட்டி இருக்குது. அப்படியே நீங்கள் இந்த ரோப்பை அப்படியே உங்களுடைய வீட்டில் உங்களோட ஹாலில் சென்டர் பிளேஸ்ல வச்சுட்டீங்கன்னா ஸோ நாலு சைடும் உங்களுக்கு சூப்பராக நல்ல யூக்கல் பிரைட் இருக்கும். ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. மெட்டீரியல் நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு விசிபிலிட்டி நல்லா இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல ப்ராடக்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது பாருங்க நண்பர்களே, நிறைய பேர் வீட்டில் வந்து ஒரு சார்ஜபிள் லைட் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேட்டரி ஆப்ரேட்டடாக இருக்கலாம், பாருங்க, இல்லை சோலார் பேஸ்டாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு அடாப்டர் பேஸ்டாக இருக்கலாம். ஸோ பாருங்க, நிறைய பேர் சோலார் மூலமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாருங்க, இது ஒரு நல்ல மாடல். பாருங்க, நம்ம பழைய காலத்தில் முன்னோர்கள் பாருங்க, ஹரிகேன் லேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது பாருங்க ஹரிகேன் லேம்ப் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இதனுடைய விசிபிலிட்டி பாருங்க. இதுல வந்து ஒரு பழைய காலத்துல இதுல வந்து ஒரு திரி மாதிரி ஒன்று இருக்கும். இதுதான் வந்து பாருங்க உங்களுக்கு டேங்க், ஃபியூயல் டேங்க். இது ஃபியூயல் டேங்க், இதுல கிளாஸ், இங்க வந்து ஒரு திரி இருக்கும். ஸோ அதே செட்டப் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. அழகா பார்க்கறதுக்கே பாருங்க, நமக்கு பழைய காலத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குது. இதுக்கு பேர் பாருங்க லேண்டர், ஒரு சோலார் லேண்டர். பாருங்க நண்பர்களே, மேல பாருங்க இந்த சோலார் பேனல் இருக்குது. இந்த பேனல் மூலமா நீங்க இதை நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். சப்போஸ் மழைக்காலமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு இபி மூலமா, எலக்ட்ரிசிட்டி மூலமா நீங்க இதை சார்ஜ் பண்ணிக்கலாம். பாருங்க, உங்களுக்கு விஏ சார்ஜிங். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அழகான ஒரு ரோப் கொடுத்துட்றாங்க. எந்த இடத்துல வேணாலும் நீங்க பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இதை நம்ம ஆப்ரேட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாருங்க உங்களுக்கு ஒரு எல்லோ கலர், அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ப்ளூ கலர், அதுக்கப்புறம் அப்படியே பியூர் உங்களுக்கு ஒயிட் கலர், அப்படியே நீங்க டிம்ல இருந்து அப்படியே பிரைட் ஆகிட்டே இருக்கு. அப்படியே பாருங்க, ஒரு 6 அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ல பாருங்க, ஃபுல் பிரைட் பார்க்கறதுக்கு நல்ல ஃபுல் பிரைட், நல்ல விசிபிலிட்டி இருக்கு. அப்படியே நீங்க இந்த ரோப்பை அப்படியே உங்களுடைய வீட்டில் உங்களோட ஹாலில் சென்டர் பிளேஸ்ல வச்சுட்டீங்கன்னா ஸோ நாலு சைடும் உங்களுக்கு சூப்பராக நல்ல யூக்கல் பிரைட் இருக்கும். ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. மெட்டீரியல் நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு விசிபிலிட்டி நல்லா இருக்குது. கலர் ஆல்சோ பாருங்க, லைட் கலர், லைட் ப்ளூன்னு சொல்லலாம், லைட் கிரீன் சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதே மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. இதில் யூஸ் பண்ணக்கூடிய லித்தியம் அண்ட் பேட்டரி வந்து பாருங்க, உங்களுக்கு 2200 mAh. So durability நல்லா இருக்குது. சீக்கிரமாக நீங்கள் சார்ஜ் ஏறிக்கும். பாருங்க, உங்களோட ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு அருமையான ப்ரைஸ், ஜஸ்ட் 350 ருபீஸ், 350 மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. இல்லை ஒரு அதிகபட்சம் ஒரு 1 ஹவருக்குள்ள லைனுக்கு வந்துருவாங்க. உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணிடுவாங்க. ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, அதை பாருங்க. நம்ம நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலாம். லேண்ட்லைன் வாங்க, 0452 234 3687. மேக்ஸிமம் பாருங்க, நீங்கள் நிறைய பேர் வந்து அயனி பதில் சொன்னாலே உங்களுக்கு எல்லாமே ஷேர் ஆகும். ஷேர் ஆகும்போது ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த லிங்குக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் நம்மளுடைய ப்ராடக்ட் இருக்கோ அது எல்லாமே, மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, நம்மளுடைய ஆஃபர் ப்ரைஸ் என்ன, எல்லாமே நீங்க சூப்பராக பார்த்துக்கலாம் நண்பர்களே. அதை பார்த்துட்டே நீங்க அப்படியே ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.